நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் தொடங்கியுள்ளது. ஆண்டுதோறும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கோடை விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோடை விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உலக புகழ்பெற்ற நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மற்றும் நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி இன்று தொடங்கியது. ரோஜா பூங்காவில் இன்று தொடங்கிய பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சியை தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் மற்றும் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் முதன்மைச் செயலாளர் அபூர்வா ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். ரோஜா கண்காட்சிக்காக சுமார் ஒரு லட்சம் ரோஜா மலர்களால் வனவிலங்குகள் பாதுகாப்பு குறித்து சுற்றுலா பயணிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் யானை, புலி, கரடி, மான், வரையாடு, மரகதப்புறா உட்பட வனவிலங்குகளின் உருவங்கள் அலங்கரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் இ பாஸ் நடைமுறையில் உள்ளதால் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சியை காண குறைந்த அளவிலான சுற்றுலா பயணிகளே வருகை புரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.